ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, இந்த மனசு நம்ம சொல்கிறதையே கேட்க மாட்டேங்குதே, ஏன்? அதை பற்றி தான் இன்றைக்கி அப்பா சொல்ல போகிறாங்க. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் தூய்மையானவர்கள். தூய்மையாக இருக்கிறது தான் உங்களோட சமஸ்காரமே. அப்படி தான் நீங்கள் இருந்தீங்க. அதை நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அப்பா கேட்குறாங்க, குழந்தைங்களே, மனசு அமைதியே இல்லாமல் அசாந்தியாக இருக்குது, அது ஏன் அப்படி இருக்குது மற்றும் அதற்கான நிவாரணம் என்னென்னா, அப்பா சொல்கிறாங்க, இந்த மனசு உங்கள் சொல்கிற பேச்சே கேட்க மாட்டேங்குதா, அதற்கான மெயினான காரணம், முக்கியமான காரணம் என்னென்னா, நிறைய பேர் இந்த ரூட் காசை புரிஞ்சிக்காமல் வெளி விஷயங்களை மாற்றணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், இவங்க அதனால தான் எனக்கு பிரச்சனை, அதனால தான் எனக்கு குழப்பமாக இருக்குது, அது இதுன்னு என்னென்னமோ நினைக்கிறாங்க. ஆனால் உண்மை என்னென்னா, அப்பா சொல்கிறாங்க, குழந்தையே, மெயினான காரணம் என்னென்னா தூய்மையின்மை. தூய்மை இல்லாததுனால தான் மனசு அமைதியே இல்லாமல் இருக்குது. அதை நீங்கள் தூய்மைப்படுத்தணும். நீங்கள் ஆல்ரெடி எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கீங்க, நாங்கள் நிச்சயமாக தூய்மை ஆகியே காட்டுவோம் அப்படின்னு சத்தியம் பண்ணியிருக்கீங்க. இப்போ நீங்கள் பண்ணலனாலும் முன்பிறவியில் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு தெரியாது. ஆனால் இப்போ நீங்கள் கேட்டுட்ருக்கீங்கன்னா நீங்கள் எல்லாருமே சத்தியம் பண்ணியிருக்கீங்க. அப்பாவுக்கு சத்தியம் பண்ணி சொல்லியிருக்கீங்க, அப்பா நாங்கள் நிச்சயமாக தூய்மையாகுவோம், நாங்கள் இந்த உலகத்தையும் தூய்மையாக்குவோம் அப்படின்னு. அதுக்கு ஃபஸ்ட்டு முயற்சி செய்யுங்க தூய்மையாகிறதுக்கு. உங்களோட பார்வையையும் தூய்மையாக ஆக்குங்க. தீயதை பார்க்க மாட்டோன்னு நீங்கள் தான் சொன்னீங்க, இப்போ பார்க்காம இருங்க. கெட்ட பார்வை, அதனால தான் அசாந்தி அதிகமாகுது. இந்த மாயா உங்களை பார்க்க வைக்குது. ஆனால் அதற்கு அடிமை நீங்கள் ஆகக்கூடாது. அது சொல்கிற மாதிரி நீங்கள் கேட்டுட்ருக்கக்கூடாது. அதற்கு நீங்கள் தான் எஜமானன்னு ஆகணும். ஓம் சாந்தி. அப்பா சொல்கிறாங்க, குழந்தைகளே, கீதையின் பகவான் நான் நேரடியாக உங்களுக்கு இந்த கீதையோட ஞானத்தை சொல்லிகிட்ருக்கேன். கீதையோட ஞானம்னா அந்த பகவத்கீதையை படித்ததெல்லாம் நான் சொல்கிறது கிடையாது. உண்மையாகவே பகவானே சொன்ன மகா வாக்கியங்கள் நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, பகவத்கீதையை படிச்சுட்டு அந்த கீதையை படிச்சுட்டு அதை மனப்பாடம் பண்ணி மற்றும் மனிதர்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க. ஆனால் இங்கே நேரடியாக பகவானே நேரடியாக உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கிறது தான் கீதை.
அதை தான் வந்து கீதைன்னு சொல்லி அதை வந்து நிறைய பேர் கிளாஸஸ் எடுக்கிறாங்க. அதுவும் மனப்பாடம் பண்ணிவிட்டு அவங்க வந்து அதை உள்வாங்கிட்டு சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் அவங்களே அடுத்த பிறவிக்கு போய் தான் ஆகணும். என்ன தான் அவ்வளோ தூரம் சொல்லி கொடுத்தாலும் அவங்க திருப்பியும் அடுத்த பிறவிக்கு போவாங்க. அடுத்த பிறவிக்கு போயிட்டாங்கன்னா திரும்பியும் சின்ன வயசில் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. அப்புறம் பெருசாகி அதுக்கப்புறம் திருப்பியும் ரொம்ப பெருசானதுக்கப்புறம் தான் திருப்பியும் இந்த கீதையை வந்து படித்து புரிஞ்சிக்க முடியும். ஆனால் சிவபாபா வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது. படித்து புரிஞ்சிக்கிறதெல்லாம் கிடையாது. நேரடியாக வந்து சொல்கிற ஞானம் இது. அதுவும் யாருக்கு சொல்லிகிட்ருக்காருன்னா சிவபாபாவோட குழந்தைகள், நேரடி வம்சாவளி, அதாவது சத்தியுகத்திலேருந்து வந்தவங்க, அவங்களுக்கு மட்டும்தான் இது வந்து புரியும். அங்கே வந்து அவங்க வந்து என்னென்னமோ படிக்கிறாங்க, என்னென்னமோ நிறைய படித்து என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து ஒரு உத்தியோகம் வேலைக்காக முயற்சி பண்ணுறாங்க. அப்புறம் வேலை கிடச்சோடனே நல்லா சம்பாதிச்சு அதுக்கப்புறம் வயசானக்கப்புறமேட்டு திரும்பவும் அவங்க வந்து இந்த மாதிரி வானப்பிரஸ்த நிலைக்கு போய் கோயில் குளம் அப்படின்னு ஏதோ கடவுளை தேடணும் அப்படின்னு போகிறாங்க நிம்மதிக்காக. ஆனால் திருப்பியும் அவங்க அடுத்த பிறவி எடுத்துட்டாங்கன்னா திருப்பி ஃபஸ்ட்டில் இருந்து எல்லாத்தையும் பண்ணி ஆகணும். இதில் என்ன தான் பிராப்தி இருக்குது? இதில் ஒன்றுமே பிராப்தியே கிடையாது. ஆனால் இங்கே நீங்கள் இப்போது பகவான் ஈஸ்வரனே சொல்லி கொடுக்கக்கூடிய இந்த ஞானத்தை படிக்கிறதுனால என்ன நடக்கும்னா, அப்பா சொல்கிறாங்க, குழந்தைங்களே நான் வந்து உங்களை அடுத்த பிறவிக்கு நீங்கள் போய் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாமலாம் கிடையாது. இந்த ஞானத்தை நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா உங்களை அப்பா வந்து முயற்சி செய்ய வைப்பேன். என்னென்னா ஆத்மாவை தூய்மைப்படுத்த வைக்கிறது தான் என்னோடய வேலையே. இப்போ ஆத்மாவை தூய்மைப்படுத்தப்படுத்த நீங்கள் வந்து இப்போ அடுத்த பிறவியில் நீங்கள் அவங்கவுங்க அவங்களோட முயற்சியை செய்கிறாங்க. வரிசை கிரமம் வந்து இருக்குது, இதில் நம்பர் வைஸ் வந்து இருக்குது. யார் நல்லா முயற்சி செய்கிறாங்களோ அவங்க அடுத்த பிறவியில் நல்ல ஒரு பிறவி எடுப்பாங்க. அதில் வந்து உறுதி இருக்குது. இன்னும் ரொம்ப நல்லா முயற்சி செய்கிறாங்கன்னா அவங்க இந்த கலியுகத்திலே பிறக்க மாட்டாங்க, சத்தியுகம் தான் அவங்க வர்றது. நல்லா அப்பா சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நம்பர் 1ல் இருக்கிற மாதிரி முயற்சி செய்கிறாங்கன்னா அவங்க நிச்சயமாக நம்பர் 1ல் இருந்து அவங்க, அதாவது அடுத்த பிறவி சொர்க்கம்தான். இப்போ இங்கே படிக்கிறவங்க நல்லா படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வேலை வந்து இங்கேயே கிடச்சிரும். ஆனால் இங்கே வந்து அப்படி கிடையாது. இங்கே நீங்கள் படிக்கிற படிப்பு எல்லாமே சத்தியுகத்தில் இருந்து தான் அதோட இது வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
அங்கே தான் உங்களுக்கு அந்த சத்தியுக தேவதையாக நீங்கள் மாறி வாழ்வீங்க. ஆனால் விஷயம் என்னென்னா, இங்கேயே நீங்கள் வந்து தேவதை மாதிரி மாறி ஆகணும். அப்போது வந்து தேவதை ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து தூய்மை ஆகணும். இந்த ஸ்ரீ கிருஷ்ணரை வந்து பார்த்திங்கன்னா கருப்பாக காமிச்சிட்டாங்க. அவரை எப்பயுமே வந்து கருப்பாக தான் அவரோட சிலைகளை வந்து காமிக்கிறாங்க. அவர் உண்மையாகவே சத்தியுகத்தில் கருப்பாவாக இருப்பார்? அப்பா கேட்குறாங்க, அவர் வந்து எவ்வளோ, அதாவது அந்த ஆன்மீக தேஜஸ், உடம்பு ஃபுல்லாக அப்படியே தங்கம் மாதிரி ஜொலிக்கக்கூடிய உடம்பை எடுப்பார் அவர். அடுத்த பிறவிலையும் அவர் தேவதையாக தான் பிறக்க போகிறாரு. அப்போது அவர் கருப்பாகவே இல்லையே. இப்போ இந்த கிறிஸ்டியானிட்டியில் இந்த ஜீசஸ் கிரைஸ்ட்டு, இந்த புத்தரெல்லாம் வந்து கருப்பாக அவங்க சிலை வடிவமைக்கிறாங்க இல்லையே. ஆனால் ஏன் இந்த தேவதா தர்மத்தில் வர்றவங்களுக்கு மட்டும் கருப்பான சிலை? அப்பா சொல்கிறாங்க, ஏன் தெரியுமா? அந்த மாதிரி தூய்மையாக தேவதை மாதிரி அப்பா வந்து போன கல்பத்துலேயும் உங்களை வந்து மாற்றிட்டு போனேன் 5000 வருஷத்துக்கு முன்னாடி. அதேமாரி நடந்துச்சு. நீங்களும் வந்து நல்லா முயற்சி செஞ்சு தேவதையாக ஆனீங்க. ஆனால் என்ன பண்ணிட்டீங்க, இந்த தேக உணர்வில் வந்து இந்த மாயா ராவணனோட ராஜ்யம், அந்த ராஜ்யத்தை நீங்கள் உருவாக்குனதுனால, அதாவது விகாரத்தில் நீங்கள் சென்றதுனால தான் உங்களோட சிலைக்கு கூட வந்து இப்போ கருப்பாயிடுச்சு. இப்போது ஏன்னா தேவதையே கருப்பு ஆயிட்டாங்க. அவ்வளோ இறைவனே தூய்மைப்படுத்திட்டு போனார், அவங்களே கருப்பாயிட்டாங்க, அதாவது விகாரத்தில் போயிட்டாங்க. அப்படின்றதுனால தான் அந்த சிலைகளெல்லாம் அப்படி வடிவமைச்சிருக்காங்க. அப்போது தூய்மை இழந்ததுனால தான் உங்கள் மனசில் அவ்வளோ அசாந்தி, அவங்களுக்கு வந்து மரியாதையே யாரும் கொடுக்க மாட்றாங்க. எதுக்குமே உங்கள் லாய்க்கு இல்லாதவங்களாம் நீங்கள் ஆனதுக்கான காரணமே நீங்கள் வந்து தூய்மையை இழந்தது தான், அதாவது விகாரங்களில் சென்றதுனால தான். இப்போது இந்த விகாரங்களுக்காக உலகத்தில் இருக்கவங்க அவ்வளோ சண்டை போடுறாங்க. இங்கே வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, நம்ம தூய்மையாக இருக்கணும், நம்ம எல்லாமே கடைப்பிடிக்கணும், நம்ம சத்தியுகம் போகணும், இல்லைன்னா போக முடியாதுன்னு எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனால் வீட்டுக்கு போன உடனே மாயாவோட புயல் வந்துருச்சு, அவ்வளோ வருது, நீங்கள் எல்லாத்தையும் மறந்துட்டீங்க, இங்கே கேட்டது எல்லாத்தையும். இந்த சில பேர் வந்து ஆண் சரீரத்துலேயே இருக்காங்கன்னா அவங்க தூய்மையாக இருக்கணும் எல்லாமே தெரியுது, ஆனாலும் அவங்க பெண்களோட தவறாக நடந்துக்கிறாங்க, தவறாக வந்து பார்வை வந்து தவறாக போகுது, தவறான நடத்தை வந்து அவங்க பண்ணுறாங்க. அப்புறம் கருப்பாயிட்டு திரும்பவும் அப்பா கிட்ட வந்து நிற்கிறாங்க.
அவங்க வந்து தூய்மையாக ஆகணும், நிர்விகாரியாக ஆகணும்னு நினைக்கிறவங்கள கூட அந்த மாதிரி இருக்க பெண்களை கூட வந்து தவறான பார்வையில் பார்க்குறது. அது வந்து ரொம்ப திரும்பவும் ஒஸ்ட்டான ஒரு நிலைக்கு கூட்டிகிட்டு போகுது. அதனால் அப்பா சொல்கிறாங்க, குழந்தைகளே இந்த விகாரங்கள், இந்த மெயினான இது வந்து காமம், இந்த காமத்தை வந்து நீங்கள் வெல்லணும். அதற்கு நீங்கள் வந்து உங்கள் மனசை அமைதிப்படுத்தணும். அமைதி எப்படி படுத்துறதுன்னா, தூய்மையாகிறது எப்படின்னா, அப்பாவை நல்லபடியாக நினைவு பண்ணணும். அப்பாவை நினைவு பண்ணாதான் மனசு வந்து அமைதியாக இருக்கும். அவங்க வந்து அமைதியை வந்து பரப்புவாங்க. இப்போ அமைதி சில பேர் வந்து மனசு வந்து தூய்மை இல்லாததுனால அவங்களோட பார்வை வந்து தவறான பார்வையாக இருக்குது. தீயதை பார்க்குறது, இந்த தீயதை இதே வந்து பேசுகிறது. அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து தூய்மையாக ஆக முடியாது. நீங்கள் தூய்மையாக இல்லாததுனால அவங்க மனசில் சஞ்சலங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அவங்க வந்து எல்லாருக்கும் அந்த அதிர்வலைகளை பரப்பிக்கிட்டே இருப்பாங்க, நெகட்டிவ் எனர்ஜியை. அது வந்து திரும்பவும் அவங்களுக்கே வந்து அவங்க மனசை வந்து அந்த மாதிரி தான் ஆக்கும். அப்போது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணமே தூய்மை இல்லாததுனால தான். அப்போது உங்களை நீங்களே உயர்த்திக்கணும், இதுக்கு மேலே நம்ம கீழே போகக்கூடாது, நம்மளோட நிலையை வந்து அதிகப்படுத்திக்கணுன்னா தூய்மை ஆகுங்க. தூய்மை ஆக ஆக நம்மளோட பார்வைகளை வந்து சரி செய்ய சரி செய்ய எல்லாமே நல்லதாக நடக்க ஆரம்பிக்கும். நமக்கு நாமளே வந்து நிந்தனை எதனால் செஞ்சுக்கிறோன்னா, தூய்மை இழக்கிறதுனால தான் நிந்தனை நமக்கு நடக்குது, அநியாயம் நடக்கிறது, எல்லாத்துக்கும் கெட்டது நடக்குது, என் வாழ்க்கை இந்த மாதிரி ஆயிடுச்சு, எல்லாத்துக்குமே காரணம் தூய்மை இழந்தது தான். அதை வந்து சரி செஞ்சிங்கன்னா எல்லாமே சரியாயிடும். வெளியில் உள்ள விஷயங்களை சரி பண்ணுறோம், அதை பண்ணுறோன்னு பண்ணோன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. சில பேர் நினைக்கிறாங்க, அப்பா சொல்கிறாங்க, இந்த மாதிரி குழந்தைய வந்து பெற்றுக்கணும், ஏன்னா அடுத்து வாரிசெல்லாம் தேவைப்படுது, இந்த எங்களோட இதுவே வந்து அழிஞ்சிரும் போல இருக்கே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்பா சொல்கிறாங்க, அடுத்து முழு உலகமே கொஞ்ச நாளில் அழிஞ்சிரும், உங்களோட வாரிசெல்லாம் வந்து யாரும் நிலச்செல்லாம் இருக்க மாட்டாங்க. அதுவும் இப்போ உள்ள குழந்தைங்கள்லாம் அவங்க எப்படி இருக்காங்க, அவ்வளோ அசாந்தியை ஏற்படுத்துகிறாங்க குழந்தைகள். ஏன்னா உள்ளே இருக்கிறது ஆத்மா. அது முன்பிறவியில் சின்ன குழந்தையாலாம் சரீரம் விட்டுருக்காது, பெரிய குழந்தையாகி எல்லா விகாரங்களையும் அனுபவிச்சு அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ திரும்பவும் குழந்தையாக பிறக்குறாங்க.
அப்புறம் அவங்களுக்கும் வந்து கடைசியில் எல்லாமே அழிய போகும்போது அவங்களும் அழிஞ்சு தான் போவாங்க. அப்போது எதற்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து தவறான முடிவு எடுக்கணும்? நீங்களே யோசிச்சு பாருங்கள் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. சத்தியுகத்துலேயும் குழந்தைங்கள்லாம் பெற்றுப்பாங்க. அதனால என்ன நினச்சிக்கிறாங்க, அவங்களே பெற்றுக்கிறாங்களே, இப்போ நம்மளும் வாரிசுகளை உருவாக்கி ஆகணுமே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து விகாரங்கள்னால குழந்தைகளை பெற்றுக்க மாட்டாங்க. அவங்க வந்து எப்படி பெற்றுப்பாங்கன்னா, அது வந்து தனக்கு வந்து ஒரு வாரிசு வரணும் அப்படின்னு நினச்சாலே அது நடக்கும். அது எப்படி நடக்குங்க அப்படின்னு கேட்கலாம். ஆனால் அது எப்படி நடக்கும்னா, இப்போது யாரெல்லாம் முழுமையான தூய்மையாக ஆகுறாங்களோ அவங்க தானே அங்கே சத்தியுகம் போவாங்க, திரேதாயுகத்தில் வருவாங்க. அப்போ அவங்க தூய்மையாக இருக்கிறவங்க, தூய்மையோட சக்தி இருக்கிறவங்க, எல்லா ஆத்மாவோட சக்திகளும் இருக்கிறவங்க முழு உலகத்தையுமே இப்போ தூய்மைப்படுத்திகிட்டு இருக்காங்க. அப்போ முழு உலகமுமே தூய்மையாகுதுன்னா ஒரு வாரிசு வரணும்னு நினச்சா நடக்காதா? அது நிச்சயமாக நடக்கும். அவங்க அந்த மாதிரி தான் வந்து யோகா மூலியமாக வந்து யோக சக்தியின் மூலியமாக அவங்க வந்து வாரிசுகளை வந்து பெற்றெடுப்பாங்க. அது அடுத்தடுத்த பிறவி அவங்களும் நடிக்க ஆரம்பிப்பாங்க. அதனால் இப்போது இந்த விகாரங்கள், இந்த 10 தலை ராவணன்னு சொல்லப்படுது. அந்த ராவணன் வந்து 5 பேர், அந்த 5 தலை வந்து ஆணிடமும் 5 தலை பெண்ணிடமும் இருக்கிறது தான் அந்த 10 தலை ராவணன், இந்த 5 விகாரங்கள். அதனால் அந்த ராவணன் என்பது எங்கேயும் வெளியில் இருந்துலாம் எரிக்கிறது கிடையாது. ஆத்மாவில் அந்த கரை இருக்குது, இந்த விகாரங்கள் என்ற கரை. அதை எப்படி எரிக்கணும்னா நல்லா ஆத்மானு உணரணும். ஃபஸ்ட்டு நம்மளை உணரணும். அப்போவே மனசு வந்து கொஞ்சம் அமைதியாகும். அப்புறம் இந்த விகாரங்கள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அந்த மோகத்துலேருந்து விடுதலை ஆக முடியும். ஆத்மானு உணரணும். இப்போது ஒரு இருளான இடம் இருக்குன்னா அந்த இருளான இடத்துல ஒரு லைட்டை ஆன் பண்ணாலே முழுசாக அப்படியே வெளிச்சம் வருது இல்லையா? அந்த மாதிரி ஆத்ம உணர்வுன்ற அந்த லைட்டை வந்து ஆன் பண்ணணும் ஃபஸ்ட்டு. அதற்கப்புறம் அப்பாவோட நினைவு, சிவ பாபா வந்து தூய்மையின் கடல், அமைதியின் கடலாக இருக்கார். அவரை வந்து நல்லா நினைவு பண்ணணும். ஆனால் அவரை நினைவு பண்ணுறதுக்கு கூட இந்த மாயா வந்து புயலை எடுத்துகிட்டே வந்துகிட்டே இருக்குன்னா அப்போது இன்னும் தூய்மை ஆகலை. தூய்மை இன்னும் பார்வைகள் வந்து சரிப்படுத்தணும். பார்வைகளை சரிப்படுத்தி அதுக்கப்புறம் தூய்மையாக அந்த மற்றவங்கள பற்றி தூய்மையாக தான் நினைக்கணும். எல்லாரை பற்றியும் நல்ல விதமாக யோசிக்கணும். அந்த மாதிரி யோசிச்சு யோசிச்சு மனசை வந்து தூய்மைப்படுத்தி அதற்கப்புறம் அப்பாவை நினைவு பண்ணும்போது ரொம்ப சுலபமாக நினைவு பண்ண முடியும். அப்போது வந்து அப்பா கிட்டேருந்து அந்த வரக்கூடிய சக்தி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இங்கேயே அந்த சொர்க்க வாழ்க்கையை வந்து நீங்கள் வாழ ஆரம்பிச்சிருவீங்க. அப்பா சொல்கிறாங்க, சொர்க்கத்தில் போய் தான் சொர்க்க வாழ்க்கை வாழணும் அப்படின்னுலாம் கிடையாது. இங்கேயே நீங்கள் வந்து முழுமையான அந்த சொர்க்க வாழ்க்கை, அதாவது மனசு ஃபுல்லாக உங்களுக்கு குஷியாக தான் இருக்கும், மனம் ஃபுல்லாக அமைதியாக தான் இருக்கும். அந்த அமைதியை வந்து நல்லா இங்கேயே அனுபவம் பண்ணி மற்றவங்களையும் எவ்வளோ எவ்வளோ அமைதிப்படுத்த முடியுமோ அவ்வளோ அமைதிப்படுத்த முடியும். அது எல்லாத்துக்கும் அடிப்படை முதல்ல வந்து அப்பாவுக்கு செஞ்ச அந்த ப்ராமிஸ், அந்த ப்ராமிஸை வந்து நீங்கள் கடைப்பிடிக்கணும். நாங்கள் உண்மையாக இனிமேல் வந்து தூய்மையாக தான் இருப்போம் அப்படின்னு அப்பாவுக்கு தினமும் வந்து அந்த ப்ராமிஸ் பண்ணதை வந்து நினைவுபடுத்திக்கிட்டே இருங்க. அப்பா நாங்கள் உண்மையாக தூய்மையாக தான் அப்பா இருப்போம் இனிமே. அப்பா நாங்கள் வந்து டெய்லியும் காலையில் எந்திரிச்ச உடனே அப்பாவுக்கு வந்து, அப்பா எங்களை தூய்மையாக நீங்கள் வச்சுருக்கீங்க, நாங்கள் தூய்மையாக தான் இருப்போம் அப்படின்னு உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அடிக்கடி பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த மனசு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை உணர ஆரம்பித்து தூய்மையாக இருக்கிறது தான் என்னோடய இயல்பு. ஏன்னா உண்மையான இயல்பே, உங்களோட இயல்பே தூய்மை தான். ஆத்மாவோட இயல்பே அதுதான். சரீரத்தோட அந்த உணர்வு தான் வந்து அந்த விகாரங்கள். அதோட பழக்கத்தை நீங்கள் சமஸ்காரத்தில் பழக்கம் பண்ணிட்டீங்க. ஆனால் உங்களோட உண்மையான சமஸ்காரமே தூய்மை தான். அதனால தான் அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். முதல்ல பார்வையிலேருந்து எல்லாத்தையும் மாற்றுங்க. அதற்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ மதிப்பு கிடைக்கும்னா முழு உலகத்துக்குமே எஜமானர்களாக ஆயிடுவீங்க. அப்பா வந்து இந்த படிப்பு சொல்லித்தரதுனால முழு உலகத்துக்கும் நீங்கள் அவ்வளோ பிடிச்சவர்களாக எல்லாருமே உங்களுக்கு வந்து மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாமே அந்த தூய்மைக்காக தான். அதனால் அப்பா வரதானம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபரிஸ்தா சொரூபத்தின் நினைவின் மூலம் தந்தையின் குடை நிழலில் அனுபவம் செய்யக்கூடிய தடைகளை வென்றவர் ஆக வேண்டும். அதாவது அப்பா சொல்கிறாங்க, அமிர்த வேளையில் எந்திரிச்ச உடனே நான் வந்து ஒரு ஃபரிஸ்தா அப்படின்னு அந்த நினைவை கொண்டு வரணும். பிரம்ம பாபாவுக்கு பிடித்த பரிசு என்னென்னா, நீங்கள் எல்லாருமே ஃபரிஸ்தா ஆகிறது தான்.
அதற்கு அமிர்த வேளையில் பாப் தாதாவோட புஜங்கள், அவரோட அந்த கைகள் வந்து நம்ம தலையில் வச்சு, குழந்தை நீ வந்து ஃபரிஸ்தா, நீயே ஒரு ஃபரிஸ்தா அப்படின்னு அப்பா வந்து வரம் கொடுக்குறாருன்னு அனுபவம் பண்ணணும். அதற்கப்புறம் பாபாவோட புஜங்கள், அந்த கைகளும் அதீந்திரிய சுகம் என்ற ஊஞ்சலை நீங்கள் ஆடிக்கிட்டே இருக்கணும். அந்த சக்திகளை அனுபவம் பண்ணணும். அப்பாவோட கை, அந்த கை வந்து நம்ம தலை மேலே வைக்கிறாரு. அந்த அந்த சக்திகள் எல்லாம் அதீந்திரிய சுகம், அது எல்லாம் ஆத்மாவுக்கு போயிட்டே இருக்குது. இதை நீங்கள் அனுபவம் செய்ய செய்ய அந்த ஃபரிஸ்தாவோட சொரூபத்திலேயே இருப்பீங்க. அவங்க முன்னாடி பிரச்சனைகள் இல்லை தடைகள் ஏதாவது வந்தாலும் தந்தை வந்து அவங்களுக்கு குடை நிழலாக ஆகிடுவார். அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தினமும் அப்பாவோட கைக்கு உள்ளே தான் நான் இருக்கேன் அப்படின்னு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னா, அப்புறம் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தாலும் ஏதாவது தடைகள் வந்தாலும் நீங்கள் என்ன அனுபவம் பண்ணீங்கன்னா, நான் அப்பாவோட குடை நிழலில் இருக்கேன் அப்படின்னு அனுபவம் பண்ணுவீங்க. தடைகளை வென்றவர்களாக நீங்கள் ஆயிடுவீங்க. ஸ்லோகன் வந்து அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, சுகஸ்வரூப ஆத்மா வந்து அந்த சுகமான சொரூபத்தில் இருக்கக்கூடிய ஆத்மா, அந்த ஆத்மா வந்து சுகம், அதாவது சுகம்னா வந்து அந்த குஷி சுகம் அதோட சொரூபத்திலே இருக்கிறவங்க வந்து பிரச்சனைகள்லாம் அவங்க ரொம்ப எளிதாக வெற்றி அடைவாங்க. மனசு அந்த குஷியில் நிறையும் போது அந்த இதெல்லாம் வந்து பெருசாகவே இருக்காது. அதனால் நீங்களும் வந்து அப்பா சொல்கிறாங்க, சுகஸ்வரூபமாக ஆயிடுங்க, அப்புறம் பிரச்சனைகள்லாம் வந்து ஈஸியாக வந்து நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அப்பாவுக்கு மிக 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 நன்றி. எங்களை வந்து இவ்வளோ தூய்மைப்படுத்தி இந்த சத்தியுகம் இவ்வளோ தூய்மையான உலகத்துக்கு எங்களை அனுப்பி வைக்கிறீங்க பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.